அதை முடிஞ்சு சிவபெருமான நட்சத்திரம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சொல்ல வர ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவாய நமக.
ம் சரி.
ஐயா, நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் மென்மேலும் கடனாகிட்டே போகுது. வேலையெல்லாம் நல்லா க்ளீனாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை கடனாகிட்டே இருக்குது.
கடன்னா விரைய செலவு வந்ததா? எப்படி கடன் ஆகுது?
நிறைய செலவுகள் வருது, வருமானம் வர்றது வருது, போகிறது போயிட்டே இருக்குது.
ம்.
அதிகாலை வேலை முதல் சபை நாடி வந்து சீடன் சொல் கேட்டு சபை நாடி வந்து அதிகாலை முதல் தற்பொழுதைய நொடிப்பொழுது வரை இங்கு நிகழ்கின்ற நிகழ்வுகளில் என்ன உணர்ந்து கொண்டாய், சபையினுடைய நிலை என்ன, சபையில் என்ன பணி நடைபெறுகின்றது என்பதை அறிந்த வண்ணம் கூறுவதை உனக்கு ஆகமமாக உரைக்கின்றோம். யாம்
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இங்கே வந்தீங்களா காலையிலேருந்து வந்து இங்கே என்ன நடக்குது எல்லாம் பார்த்தீங்களா? என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அதை சொல்கிறது தான் இப்போ ஆகமம் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்தது, நீங்கள் என்ன கண்டீங்க, நீங்கள் என்ன உணர்ந்தீங்க, அதை சொல்லுங்கங்கிறாங்க. அதான் சொல்லுங்க.
அதில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க சாமி. ம்.
இல்லை இல்லை, புரிதல் அதான் வந்து புண்ணியம் சேக்கு.
இவர் தான் சொல்லணும். புரியும். இல்லை இல்லை, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, என்னத்தை கவனிச்சீங்க, என்னத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க?
இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருந்ததெல்லாம் என்னத்தை கவனிச்சி அப்படின்னு தான் கேட்க, வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க.
காலையிலேருந்து வந்தீங்க, நின்னீங்க, கோமாதா
இங்கே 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 நடக்கிற
நீர் அறிந்த வண்ணம் எதனை புரிந்து கொண்டாய், எவ்வாறு தெரிந்து கொண்டாய்? காலை முதல் இவன் உயிர் மூச்சு விடுகின்றவாறு மூச்சிறைக்க உரைத்தானே உரை, அவ்வுரைகளுக்குள்ளிருந்து என்ன அறிந்து கொண்டாய் என்பதை நீர் அறிந்த வண்ணம் உரைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றேன்.
உங்களுக்கு என்ன புரிஞ்சது? ஐயா
ஏதோ ஒரு
ஏதோ
சொன்னாரு, பேசுனாங்க.
வார்த்தை ரெண்டு வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சது.
அதற்குள் இருந்துதான் ஆகமம் உரைக்க வேண்டும், அதனால் தான் கூறுகின்றேன்.
எனக்கு இங்கே வந்ததில் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனால் வந்து நான் கேட்க
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
நம்பிக்கை இருந்தது வந்துட்டிய. இங்கே என்ன பார்த்தைய?
இங்கே
ஐயாட்ட என்ன சொன்னாரு?
இங்கே என்ன பார்த்தைய? நம்பிக்கை பாலாஜி சொன்ன அப்படி அந்த உங்கள் அக்காவா அவங்க சொல்லியிருக்காங்க, வந்துட்டிய. இங்கே என்ன பார்த்தைய? கோமாதா பூஜை நடந்தது.
கோமாதா பூஜை நடந்ததை பார்த்தோம், விநாயகர் பூஜை நடந்தது, திருப்தி நல்லா எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு.
ஆ
குருநாதர் என்ன சொன்னாருன்னு கேட்குறாங்க. குருநாதர் பேசினார்ல, என்ன சொன்னாரு? இந்த மாதிரி என்ன சொன்னார்?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலைன்னு.
இந்த மாதிரி தான தர்மம் பண்ணுங்க,
தான தர்மம் பண்ணுங்க.
ஆ
அன்பா இருங்க,
ம்.
ம் ம்
அன்பா இருங்க, எல்லாருக்கும் உதவி செய்யுங்க.
அதெல்லாம் இப்போ உதவியெல்லாம் கேட்கிட்டு வர்றவங்களுக்கு செய்கிறது தான் சாமி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் சரி சரி,
அதெல்லாம் ஒன்று.
அவ்வளோதான். அதாவது எதுக்குன்னா அதே புண்ணியம். சபையை பற்றி இப்போ அகத்தி பெருமான் சொல்றதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சபையை பற்றி தெரிஞ்சாலே புண்ணியம், அது ஒரு பாவத்தை போக்கிரும். தெரிஞ்சாலே புண்ணியம்னா சொன்னால் அதான் சொல்ல சொல்றார் அகத்திய பெருமான். நீங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லையில் ரெண்டு பேர் இங்கே வரையில் 4 பேர் ஆயிரும், 4 பேர் 8 பேர் ஆயிரும், 8 பேர் 16, 16 50, 50 100, 100 1000. எல்லா கணக்கும் ஒன்று தான்.
ஆகமம் நிறைவடைந்தது.
ஆகமம் நிறைவடைந்தது. 2 நபர்களை வேல் பகிர்வு விழாவிற்கு நீ அழைத்து வர வேண்டும். உன்னுடைய உபதேச நிலைகளை கேட்டு 2 நபர்கள் வந்து அடைய வேண்டும் வேல் பகிர்வு விழாவிற்கு. அவ்வேல் பகிர்வு விழாவிலிருந்து மாற்றங்கள் துவங்குகிறது என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சார் ரெண்டு பேரை.
ரெண்டு பேரை புரிய வச்சு நீங்கள் தான் கூட்டு வரணும். அந்த அம்மா சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லக்கூடாதும்மா. உங்கள் அண்ணன்னு அவராக சொல்லி ரெண்டு பேரை கூட்டு வரணும். துட்டு இல்லைன்னா பஸ் சார்ஜ் போட்டு கூட்டு வரணும். என்ன, ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்க. ஆ.